யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் உலகத்திலேயே மூணாவது பணக்கார நாடு. அப்படிப்பட்ட துபாய் ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலு டூரிசம்காக ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட கையில எடுக்கிறாங்க. உலகத்திலேயே உயரமான பில்டிங்கை கட்ட முடிவு செய்யறாங்க. துபாய் கட்ட போற பில்டிங்க்கு சிகாகோ சேர்ந்த எஸ்ஓஎம் கம்பெனி பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் டிசைனை வடிவமைச்சு துபாயோட கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கறாங்க. டிசைன் படி பில்டிங்கோட உயரம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு அடி உயரமா இருக்க போகுதுன்னு தெரிய வருது. துபாய் கவர்மெண்ட்டும் இந்த ப்ராஜெக்டுக்காக one point five billion American dollars நிதியா ஒதுக்குறாங்க. பில்டிங் கட்டுறதுக்கான எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸும் துபாய்க்கு கொண்டு வரப்படுது. கட்ட போற பில்டிங்க்கு புர்ஜ் கலிஃபான்னு பேரும் வைக்கப்படுது. புர்ஜ் கலிஃபாவோட உயரம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பில்டிங்கோட பேஸ்மெண்ட்டும் ரொம்ப ஆழமா இருக்கணும். இங்கதான் அந்த பிரச்சனையே உருவாக ஆரம்பிக்குது. துபாய் பாலைவன நிலமா இருக்கிறதுனால லேண்டோட சாயில் இறுக்கமா இல்லாம லூசா இருக்குன்னு தெரிய வருது. அதே நேரம் துபாயோட விண்ட் ஸ்பீட் கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி குறைவாகவும் சில நேரம் அதிகமாகவும் வீசுறதுனால எந்த சைடு சப்போர்ட்டும் இல்லாம ஃப்ரீ ஸ்டாண்டிங் ஸ்ட்ரக்சர் மெத்தட்ல புர்ஜ் கலிஃபாவை கட்டுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. இங்க இறுக்கம் இல்லாத பாலைவன நிலமான துபாயில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட புர்ஜ் கலிஃபாவை எப்படி கட்ட முடியும்? அதிகபட்சமா மணிக்கு அறுபது கிலோமீட்டர்ல இருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் காத்து வீசக்கூடிய துபாயில எந்த சைடு சப்போர்ட்டும் இல்லாம ஃப்ரீ ஸ்டாண்டிங் ஸ்ட்ரக்சர்ல புர்ஜ் கலிஃபாவை எப்படி கட்ட முடியும்? இதுவரைக்கும் ஆயிரத்திற்கும் அதிகமான நிலநடுக்கத்தை சந்திச்ச துபாய் நிலநடுக்கத்தையும் தாங்கி நிக்கிற அளவுக்கு புர்ஜ் கலிஃபாவை கட்ட முடியும்னா அப்ப புர்ஜ் கலிஃபாவோட கட்டுமானத்துக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னவாக இருக்கும்? உலகத்திலேயே உயரமான புர்ஜ் கலிஃபா பில்டிங்கை கட்டுறதுக்கு முன்னாடி முதல் கட்டமா பன்னிரெண்டாயிரம் வேலையாட்கள் துபாய்க்கு கொண்டு வரப்படுது. புர்ஜ் கலிஃபாவோட உயரம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால புர்ஜ் கலிஃபாவை தாங்கி நிக்க போற பவுண்டேஷன் பிரம்மாண்டமாவும் அதே சமயம் ரொம்ப சவாலான ஒன்னா இருக்கும். அதுக்கான காரணம் துபாய் பாலைவன நிலமா இருக்கிறதுனால மண் இறுக்கமா இல்லாம இருக்கு. நார்மலா இன்ஜினியர்ஸ் ஒரு பில்டிங்கான பவுண்டேஷனை ஹார்டு ஸ்டேட்டாங்கிற கடினமான மண் இருக்கிற இடத்துலதான் பவுண்டேஷனை கட்டுவாங்க. இந்த மாதிரி பவுண்டேஷன் கட்டும் போது பில்டிங்கோட வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி பவுண்டேஷன் ஹார்டு ஸ்டேட்டால கம்ப்ரஸ் ஆகி செட்டில்மெண்ட் ஆகும். இந்த கம்ப்ரஷன் செட்டில்மெண்ட் ஈக்குவலா ஒரு சேஃப் லிமிட்டுக்குள்ளேயே இருக்கும். இதே மாதிரி துபாயோட மண்ணுல புர்ஜ் கலிஃபாவை கட்டுனா புர்ஜ் கலிஃபாவோட வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி பவுண்டேஷன் மண்ணுல கம்ப்ரஸ் ஆகும். இங்கதான் மண் இறுக்கமா இல்லாததுனால ஈக்குவலா செட்டில்மெண்ட் ஆகாம சேஃப் லிமிட்டையும் தாண்டி போறதுனால புர்ஜ் கலிஃபா கண்டிப்பா கீழே விழுந்துடும். இதையெல்லாம் யோசிச்ச புர்ஜ் கலிஃபாவோட chief design engineer mister Bill Baker இதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறாரு. முதல் கட்டமா புர்ஜ் கலிஃபாவோட பேஸ் ஒய் ஷேப் ஸ்ட்ரக்சர் டிசைன்ல இருக்கிறதுனால அதுக்கேத்த மாதிரி ஃபிரிக்ஷன் பைல் பவுண்டேஷன் மெத்தட்ல பில் பேக்கர் கட்ட முடிவு செய்யறாரு. துபாயோட நிலத்துல ஹார்டு ஸ்டேட்டாங்கிற கடினமான பாறைகள் இருக்கிற லேயர் ரொம்ப ஆழமா இருக்கிறதுனால ஃபிரிக்ஷன் பைல் மூலமா புர்ஜ் கலிஃபாவோட பவுண்டேஷனை நாற்பத்தி எட்டு மீட்டர் வரைக்கும் ஆழமா தோண்ட முடிவு செய்யறாங்க. மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைலுக்கான போர்வெல் நிலத்துல தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சில அடிகள் தோண்டும் போது அங்கதான் இன்னொரு பிரச்சனை உருவாக ஆரம்பிக்குது. துபாயோட நிலத்துக்கு அடியில கடல் தண்ணி ஊடுருவி இருக்கிறதுனால தோண்டப்படுற போர்வெல்ல தண்ணி கசிய ஆரம்பிக்குது.
அதே நேரத்துல ஹெவி மிஷினரிஸ்னால போர்வெல்ல தொடர்ந்து தோன்றதுனால போர்வெல்லோட ஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. இங்கதான் பில் பேக்கர் இன்னொரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறாரு. நிலத்துல ட்ரில்லிங் பண்ற ஆகுவர் ஷாப்ட்ல ட்ரில்லிங் ஃப்ளூயிடுங்கிற ஒரு விதமான திரவத்தை செலுத்துறதுனால போர்வெல்லோட ஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ் ஆகாம அதே நேரம் நிலத்துல இருக்கிற கடல் தண்ணி கசிவையும் கட்டுப்படுத்த ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் நிலத்துல தோண்டப்பட்ட அந்த போர்வெல்ல டம்மி கான்கிரீட் ஹாலோ சிலிண்டர்ஸை வச்சு ஸ்பெஷல் கான்கிரீட் கலவையான எஸ்சிசி சி சிக்ஸ்டிங்கிற கான்கிரீட் கலவையை ட்ரிமி பைப் மூலமா பைப்புக்குள்ள ஊற்றப்படுது. இது மாதிரி மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைலும் ரெண்டு வருஷத்துல கட்டி முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைலுக்கு மேல ராஃப்ட் ஃபவுண்டேஷனுங்கிற பேஸ கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ராஃப்ட் ஃபவுண்டேஷன் கிட்டத்தட்ட பதினோரு அடி திக்னஸ்ங்கிற அளவுல கட்ட முடிவு செய்யறாங்க. வை ஷேப் ஸ்ட்ரக்சர்ல மேசிவா இருக்க போற இந்த ராஃப்ட் ஃபவுண்டேஷனை கட்டுறதுல இன்னொரு பிரச்சனை உருவாக ஆரம்பிக்குது. துபாயில நாற்பது டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சருக்கு மேல வெயில் அடிக்கிறதுனால ராஃப்ட் ஃபவுண்டேஷனுக்காக தயாரிக்கிற சிமெண்ட் கலவை சீக்கிரமா டீஹைட்ரேட் ஆகி கட்டி ஆகுது. இந்த பிரச்சனையை சமாளிக்க ராஃப்ட் ஃபவுண்டேஷனுக்கான கட்டுமான வேலைகளை இரவு நேரத்துல செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல சிமெண்ட் கலவையில ஐஸ் கட்டிகளை போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சிமெண்ட் கலவையில ஐஸ் கட்டிகளை போடுறதுனால சிமெண்ட் இறுகிறதுக்கான நேரம் அதிகமாக்கப்படுது. புர்ஜ் கலிஃபாவை தாங்கி நிக்க போற ராஃப்ட் ஃபவுண்டேஷன் வெற்றிகரமா கட்டி முடிக்கிறாங்க. அதே நேரத்துல புர்ஜ் கலிஃபாவோட ஹைட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால கிராவிட்டினாலையும் துபாயில அடிக்கடி சாண்ட்ஸ்டார்ம்ங்கிற மணல் புயல் வீசுறதுனாலையும் கட்டிடம் கீழே விழாம இருக்க ராஃப்ட் ஃபவுண்டேஷன்ல இருக்கிற ஏரியாவுல எக்ஸ்ட்ரா பைல் உருவாக்கி புர்ஜ் கலிஃபாவோட இணைக்கப்படுது. இப்படி பண்றது மூலமா புர்ஜ் கலிஃபாவை மணல் புயல்னாலையும் கிராவிட்டி ஃபோர்ஸ்னாலையும் கீழே விழாம தாங்கி பிடிக்கும்னு சொல்லி chief design engineer Bill Baker raft ஃபவுண்டேஷனை உருவாக்கி இருக்காரு. என்னதான் புர்ஜ் கலிஃபாவோட ஃபவுண்டேஷன் பிரம்மாண்டமா இருந்தாலும் அதுல இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. புர்ஜ் கலிஃபாவோட ஃபவுண்டேஷன்ல தொடர்ந்து கடல் நீர் ஊடுருவி ஃபவுண்டேஷன்ல இருக்கிற நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பைல் மேல படுறதுனால கரோஷன் ஆகி பைல்ல இருக்கிற ரீபார்ஸும் கான்கிரீட்டும் பாதிக்கும்னு தெரிய வருது. இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனையை சமாளிக்க பில் பேக்கர் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறாரு. புர்ஜ் கலிஃபாவோட ஃபவுண்டேஷனுக்கான ரீபார்ஸ் அமைக்கிறப்பவே பைல கெத்தோடிக் ப்ரொடெக்ஷன்ல ரீபார்ஸ் வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. அதே நேரத்துல டைட்டானியம்னால செய்யப்பட்ட ஒரு மெஷ ஆனோட உருவாக்கி நிலத்துக்கு அடியில வச்சிருக்காங்க. ஆனோடு கேத்தோடு மூலமா எலக்ட்ராலிசிஸ் மெத்தட்ல டிசி கரண்ட்டை சப்ளை பண்றது மூலமா கடல் நீரால ஏற்படுற கரோஷனை தடுக்க முடியும். ஆனா இதுல கொடுக்கிற டிசி கரண்டோட அளவு கொஞ்சம் அதிகமானாலும் ஹைட்ரஜன் எம்பிரிட்டில்மெண்ட்ங்கிற பிரச்சனை உருவாகி கான்கிரீட்லயும் ரீபார்ஸ்லயும் விரிசல் விட்டு சேதம் அடைய ஆரம்பிக்கும். அதே நேரத்துல கரண்டோட அளவை குறைவான அளவுல கொடுத்தாலும் கடல் நீரோட உப்பு தன்மையினால ரீபார்ஸ்ல கரோஷன் ஏற்பட்டு சேதம் அடைய ஆரம்பிக்கும். இதனால ரீபார்ஸ்ல கொடுக்கிற கரண்டோட அளவை அதிகமாவோ குறைவாவோ கொடுக்காம ஒரே அளவுல கொடுக்கணும். அதே மாதிரி இந்த பவர் சப்ளை இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து புர்ஜ் கலிஃபாவோட ஃபவுண்டேஷன்ல ஒரு நிமிடம் கூட நிறுத்தாம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இதுக்கப்புறம் தான் ராஃப்ட் ஃபவுண்டேஷன் மேல புர்ஜ் கலிஃபாவோட உயரமான டவரை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ராஃப்ட் ஃபவுண்டேஷன்ல இருந்து ஹெக்ஸகனல் ஷேப்ல புர்ஜ் கலிஃபாவோட சென்டர் கோரை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சென்டர் கோர் கீழே விழாம இருக்க சென்டர் கோரை சுத்தி பட்ரஸ் மெத்தட்ல சைடு சப்போர்ட்டா கட்டுறாங்க. இந்த பட்ரஸ் சப்போர்ட்டாவும் அதே நேரத்துல மக்களோட பயன்பாட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனால உள்ள இருக்க போற மக்களுக்கு பட்ரஸ்ல தான் இருக்கும்னு தெரியாத அளவுக்கு கட்டியிருக்காங்க. இப்படியா ஒவ்வொரு ஃப்ளோரும் கட்டி முடிக்கப்படுது. அதே நேரம் புர்ஜ் கலிஃபாவோட சென்டர் கோர்ல தான் லிப்ட் ஃபெசிலிட்டியை உருவாக்கி இருக்காங்க. இப்படியா கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஃப்ளோரும் கட்டி முடிக்கிறாங்க. புர்ஜ் கலிஃபாவோட மொத்த உயரம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு அடி உயரமா இருக்கிறதுனால துபாயோட மழைக்காலங்கள்ல ஏற்படுற மின்னல் புர்ஜ் கலிஃபாவை தாக்காம இருக்க புர்ஜ் கலிஃபாவோட உச்சியில லைட்னிங் அரஸ்டரை வைக்கிறாங்க. மின்னலை ஏற்படுத்தக்கூடிய மேகங்களை இந்த லைட்னிங் அரஸ்டர்ல இருக்கிற ஒரு சின்ன பேட்டரி சென்சார் மூலமா இயக்கப்பட்டு ஆப்போசிட் சார்ஜை உருவாக்கி மின்னலை ஈர்க்க ஆரம்பிக்குது. புர்ஜ் கலிஃபாவை மின்னல் தாக்கும் போது லைட்னிங் அரஸ்டர் மூலமா மின்னல்ல இருக்கிற எலக்ட்ரான் புர்ஜ் கலிஃபாவோட எக்ஸ்டர்னல் காலம் வழியா ஊடுருவி நிலத்துல இருக்கிற எர்த் பீட்டுக்குள்ள அனுப்பி வைக்கப்படுது. இந்த லைட்னிங் அரஸ்டரால தான் மின்னல் மூலமா புர்ஜ் கலிஃபாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம இப்ப வரைக்கும் பாதுகாப்பா இருக்க காரணம். இப்படியா தொடர்ந்து ஆறு வருஷமா கட்டப்பட்ட புர்ஜ் கலிஃபா ரெண்டாயிரத்தி பத்துல முழுமையா கட்டி முடிக்கிறாங்க. புர்ஜ் கலிஃபா வெற்றிகரமா துபாய் கவர்மெண்ட் கட்டி முடிச்சதும் உலகத்திலேயே உயரமான கட்டிடம் அப்படிங்கிற பெயரை கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுல புர்ஜ் கலிஃபா இடம் பிடிக்குது. இன்னைக்கு புர்ஜ் கலிஃபா மூலமா ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி இருபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வருமானமா துபாய்க்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு உயரமான புர்ஜ் கலிஃபாவை தொண்ணூத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்த்தா கூட விசிபிளா தெரியுற அளவுக்கு கட்டி இருக்கிறது உண்மையிலேயே புர்ஜ் கலிஃபா நவீன காலத்து அதிசயம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட புர்ஜ் கலிஃபா ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் நைன்டீன் பேண்டமிக் சுச்சுவேஷனால நிறைய மக்கள் ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருந்த நேரத்துலதான் புர்ஜ் கலிஃபாவுல இருந்த பன்னெண்டு லட்சம் லைட்டை விக்கிறாங்க. ஒரு லைட்டை ஒருவேளை சாப்பாட்டுக்கு என்ன செலவாகுமோ அந்த விலைக்கு வித்து பன்னெண்டு லட்சம் மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்காங்க துபாய் கவர்மெண்ட். இந்த டொனேஷன் மூலமா வேர்ல்டு டாலஸ்ட் டொனேஷன் பாக்ஸ்ங்கிற பேரும் புர்ஜ் கலிஃபாவுக்கு கிடைச்சிருக்கு.